கடக ராசி பணவரவு மார்ச் மாதம் 2025. கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 2025 பணவரவு தரமான நிலை பெற்றுக் கொடுக்கலாம். உங்கள் பொருளாதார நிலை நிலைத்தன்மையுடன் நீடிக்க வாய்ப்பு உள்ளது. மார்ச் மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் மாத முடிவில் வருமான நிலை மேலோங்கும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். இது எதிர்கால வருமானத்தை உறுதி செய்யும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் புதிய முதலீடுகளுக்காக கவனமாக இருக்க வேண்டும். பங்குச் சந்தை முதலீட்டில் சிறிது மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் நீண்ட கால முதலீடுகள் லாபம் தரும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் எதிர்பாராத பணவரவு வாய்ப்புகள் வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு பாக்கி தொகை கிடைக்கும். சொத்து முதலீட்டில் ஈடுபடுபவர்கள் நல்ல லாபத்துடன் ஒரு நல்ல முடிவை எடுக்கலாம். பணவரவை அதிகரிக்க தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்து. செல்வதற்கும் வருவதற்கும் இடையில் சமநிலை பராமரிக்க ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொண்டு சக்தி வாய்ந்த பரிகாரங்களை செய்துகொள். மார்ச் மாதம் உங்கள் பொருளாதார நிலையை கட்டுக்குள் வைத்திருந்தால் நீண்ட கால நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் பொருளாதார வளர்ச்சி உறுதியானதாக இருக்கும். மேலும் பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களுக்கு My Life Horoscope யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.